ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தன் ஒரு கழுதையை வச்சு பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான் ஒரு ஊர்ல. அவன் ஒரு நாள் பீச்சில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வைரத்தோட பார்த்து எடுத்தான். அட, இது பார்க்க ரொம்ப பளபளன்னு இருக்கே, நம்ம கழுதைக்கு மாட்டி விட்டா நம்ம கழுதை இன்னும் அழகா இருக்கும் அப்படின்னு தன்னோட கழுதைக்கு அந்த தோட்டை மாட்டி விட்டான். இதை எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன், அந்த கல்லை என்கிட்ட கொடுத்துரு, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னா ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு எடுத்துங்க சாமி. 10 ரூபாவா? இவனுக்கு இதோட மதிப்பு தெரியல, இவன்கிட்ட இன்னும் நாம குறைவா கேட்போம். 10 ரூபா எல்லாம் தர முடியாது, 5 ரூபா வேணா தரேன், அதுக்கு மேல எனக்கு கொடுக்க முடியாதுப்பா, நீயே வச்சுக்கோ. 5 ரூபாய்க்கு இதை விற்கிறத விட இது என் கழுத கழுத்திலே இருந்துட்டு போகட்டும், அழகா இருக்கு. அந்த ஆளுக்கு இவன் எப்படியும் நம்ம வழிக்கு வந்துருவான், நம்ம காத்து இருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தூரமா நின்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்ப இன்னொருத்தன் வந்து, அந்த கல்லை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் உங்களுக்கு 1000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி அந்த வைரத்தோட வாங்கிட்டு போயிட்டான். அந்த பிச்சைக்காரனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப முதல்ல வந்தவன், ஏண்டா முட்டாள், லட்சக்கணக்கு மதிப்புள்ள ஒரு வைரத்தோட கேவலம் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு உனக்கு இவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு கேட்டான். இப்ப அந்த பிச்சைக்காரன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, சாமி, இதோட மதிப்பெல்லாம் எனக்கு தெரியாது, இதுவே எனக்கு பெரிய காசு தான். ஆனா இதோட மதிப்பு தெரிஞ்ச நீங்க கேவலம் ஒரு 5 ரூபாய்க்காக இதை மிஸ் பண்ணிட்டீங்க, நீங்க தான் முட்டாள். இப்படிதான் நம்மில் பலர் மிக சிறிய சந்தோஷத்துக்காக விலை மதிப்பற்ற நம்முடைய வாழ்க்கையை இழந்துடுறோம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.